அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் உடைய super surplus insurance policy. So இது எந்த ரீசனுக்காக இந்த பாலிசி எடுக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு எல்லாருமே வந்து பாலிசி கேட்டால் நான் வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் அப்படின்றாங்க. பட் அந்த இப்போ வச்சிருக்கக்கூடிய பாலிசிக்கு போதுமான இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்கா இல்லையா அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. சில பேர் குரூப் இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க, நாங்கள் குரூப் இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்றாங்க. ஸோ இன்னைக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆக்சிடென்ட்னால கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா, 8 லட்சம், 10 லட்சம் இந்த மாதிரி செலவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. மேஜர் ஆப்ரேஷன், ஹார்ட்ல ஆப்ரேஷன் பண்ணோம்னா எப்படி 6 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம கை காசு வந்து அதிகமாக வீணாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் தான் இன்சூரன்ஸே. அப்படி ஒரு ப்ரொடெக்டபிள் பாலிசி தான் இதுவும். இப்போ நிறைய பேர் கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க நாங்கள் இன்சூரன்ஸ் வச்சிருக்கோம் அப்படின்றாங்க. கவர்மெண்ட்ல இருந்து இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் மினிமம் லெவல் ஆஃப் ப்ரீமியத்துக்கு ஆவரேஜா உங்களுக்கு என்ன செய்வாங்க, இப்போ 1 லட்ச ரூபா கிளைம்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 40 ரூபா வரையும் என்ன செய்றாங்க, கிளைம் பண்ணி கொடுக்குறாங்களே தவிர ஃபுல் பேமெண்ட் உங்களுக்கு கிடைக்காது. அப்போ பேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 ரூபா நம்மளுக்கு என்ன செய்யுது, ஏறக்குறைய ஒரு லாஸ் மாதிரி வருது. அப்போ இதெல்லாம் மேனேஜ் பண்றதுக்கு மட்டும் கிடையாது, அதிகப்படியான ஒரு மெடிக்கல் வந்து ப்ராப்ளம் ஏற்படுது அப்படின்னா அந்த செலவை ஈடுகட்டுறதுக்கு நம்ம கையில வந்து பணம் இருக்கணும். சில நீங்க என்ன நினைக்கலாம், நாங்க நகை வச்சிருக்கோம், வீடு வச்சிருக்கோம், ஓகே தான், அதெல்லாம் அழைச்சிட்டு என்ன செய்ய வேண்டியிருக்கு, மெடிக்கல் செலவு பார்க்குற மாதிரி இருக்கும். பட் இது வந்து சர்ப்ளஸ் பாலிசி, அடிஷ்னலா ஒரு குறிப்பிட்ட பேமெண்ட்டை பண்ணி எடுத்து வைக்கிறது மூலம் இந்த பாலிசி என்ன செய்யலாம், நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த பாலிசியை பொறுத்தளவு இது வந்து ஒரு இண்டிவிஜுவல் பாலிசி இதுல பார்க்குறோம். ஃப்ளோட்டர் பாலிசி இதே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல ஃப்ளோட்டர்லாவும் இருக்கும். ஃப்ளோட்டர் மீன்ஸ் குடும்பத்தாகவும் எடுத்துக்கலாம், தனிப்பட்ட முறையில எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில உள்ளதை பார்ப்போம். ஸோ 18 வயசுல இருந்து 65 வயசுக்குள்ள இந்த பாலிசி என்ன செய்யணும், எடுத்துக்க முடியும். ஸோ செல்ஃபாகவும் எடுத்துக்கலாம், ஸ்பௌஸு, ஃபேமிலி அந்த மாதிரி என்ன இருக்கிறவங்க எடுத்துக்கும் போது 91 நாள்ல இருந்து 25 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய டிபெண்டன்ட் சில்ட்ரன்ஸ் வரையும் இந்த பாலிசி பண்ணிக்கலாம். So policy term 1 year, 2 year, 2 இயருக்கு சேர்த்து ப்ரீமியம் பண்ணிக்கலாம், இல்லை 1 இயர் மட்டும் ப்ரீமியம் பண்ணிக்கலாம். ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி வந்து 1 இயர் எடுத்துக்கலாம், 2 இயர் 3 இயர் வரையும் ப்ரீமியத்தை சேர்த்து கட்டினாலும் கட்டிக்கலாம். ஸோ லாங் டேர்ம் டிஸ்கவுண்ட், ஒரு நீங்கள் ரெண்டாவது இயர் சேர்த்து ப்ரீமியம் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 5% டிஸ்கவுண்ட் என்ன செய்யறாங்க, தர்றாங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ சப்போஸ் நீங்கள் கட்டக்கூடிய ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஸ்டார் ஹெல்த்தில் பைனோ பே லேட்டர் அப்படின்ற ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க, அதையும் பயன்படுத்திக்கலாம். இல்லை குவார்டர்லி மோட்ல கட்டினீங்கன்னா 3% நீங்கள் கட்டுற ப்ரீமியத்துல இருந்து லோடிங் சார்ஜ் எடுத்துக்கிறாங்க. ஹாஃப் இயர்லினா 2% நீங்கள் கட்டுற ப்ரீமியத்துல லோடிங் சார்ஜாக கேட்பாங்க. இயர்லி ப்ரீமியம்னா அதில் என்ன ப்ரீமியம் வருதோ அதை மட்டும் கட்டினா போதும். ஸோ ரினிவல் வந்து லைஃப் டைமாக நீங்கள் என்ன லைஃப் லாங்காக நீங்கள் என்ன செய்யலாம், ரினிவல் பண்ணிக்கலாம். Pre acceptance medical screening both silver and gold, no pre acceptance medical screening is required. So அதாவது என்னன்னா, நம்ம வந்து மெடிக்கல் ஸ்கிரீனிங் பண்ணாமலே இந்த பாலிசி என்ன செய்ய முடியும், எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் பட் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக என்ன செய்யணும், அந்த விஷயங்களை சொல்லிடணும். எல்லா ப்ரொசீஜருமே இதில் வந்து கவர் ஆகும். சில்வர் கோல்டு ரெண்டு டைப்ல இருக்கு. பாலிசி டைப் வந்து இண்டிவிஜுவல் தான். ஸோ சில்வர் பிளான்னா குறைஞ்ச சம் அஷ்யூர்டு வந்து 7 லட்ச ரூபா, அதிகபட்சம் 10 லட்ச ரூபா வரையும் குடிக்கிறாங்க. இதில் வந்து டிடெக்டபிள் 3 lakhs அப்படின்னா, அந்த டிடெக்டபிள் என்னன்னா, நீங்க ஆல்ரெடி ஒரு பாலிசி வச்சிருப்பீங்க. அந்த பாலிசி நீங்க 3 லட்ச ரூபாய்க்கு எடுத்திருக்கலாம், இல்லை 5 லட்ச ரூபாய்க்கு எடுத்திருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு மேல கூடுதலா எனக்கு ஒரு அமௌண்ட் நான் எடுத்து வச்சுக்கணும்னு விரும்புறேன். 3 லட்ச ரூபா தான் நான் சம் அஷ்யூர்டு போட்டிருக்கேன். தனியா இப்போ 5 லட்ச ரூபா நீங்க மாத்தும் போது உங்களுக்கு பிரீமியம் அதிகமாக வருதுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த சர்ப்ளஸ் பிளானை நீங்க என்ன செய்யலாம், எடுத்து வச்சுக்கலாம். அதுல 3 லட்ச ரூபா வரையும் நீங்க கிளைம் பண்ணிக்கலாம். அதுக்கு மேல ஒரு 1 லட்ச ரூபா கிளைம் ஆகுதுல, 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா கிளைம் ஆனாலும் அதுக்கு மேல வரக்கூடிய கிளைம் எல்லாமே இந்த சர்ப்ளஸ் பாலிசி உங்களுக்கு ஈடு செய்யும். இதுதான் வந்து முக்கியமான தகவல். அதாவது டிடெக்டபிள் அப்படின்னா ஏற்கனவே ஒரு பாலிசி வச்சிருக்கீங்க, அந்த பாலிசி 3 லட்ச ரூபா தான் கவரேஜ் இருக்கு அப்படின்னா அந்த பாலிசியோட நீங்க கூடுதலா ஒரு பாலிசியை இதை எடுத்துக்கும் பொழுது இது உங்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு தருகிறது. இதுக்கு பேர் தான் சர்ப்ளஸ் பாலிசி. இது 10 லட்ச ரூபானாலும் அதுதான், 3 லட்ச ரூபானாலும் அதுதான். கோல்டு பிளானை பொறுத்தளவு 5ல இருந்து 5, 7, 10 இப்படி இருக்கு. அதுலயும் டிடெக்டபிள் 3. இதுல ரெண்டாவதுல பாத்தீங்கன்னா 5 to 10 இருக்கிறவங்க 5 லட்ச ரூபா நீங்க வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு என்ன செய்யும், பிரீமியம் கவரேஜ் மாறுபடும். அப்ப கோல்டுக்கும் சில்வருக்கும் என்ன பிளான் அப்படின்னா, கோல்டு பிளானை பொறுத்த அளவு ஹாஸ்பிட்டல் ரெண்ட் பாத்தீங்க அப்படின்னா 4 ரூபா தான் அலோவ் பண்றாங்க. இதே இது சில்வர் பிளான்ல வந்து 4 ரூபா. கோல்டு பிளான்ல பிரச்சனை கிடையாது. Room rent single standard AC room நார்மலா கொடுத்துட்றாங்க. மற்ற ப்ரீ எக்ஸிஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா சில்வர்ல 30 நாள் கொடுக்குறாங்க, கோல்டுல 60 நாள் கொடுக்குறாங்க. போஸ்ட் எக்ஸ்பென்சிவ் பாத்தீங்கன்னா இங்க வந்து 60 நாள் கொடுக்குறாங்க சில்வர்ல, இங்க 90 நாள் கொடுக்குறாங்க. Coverage for modern treatment subject அது எவ்வளவு லிமிட்டோ அவ்வளவுதான் கொடுப்பாங்க. இதுல மேக்ஸிமம் எவ்வளவு கொடுக்குறாங்களோ அந்த அளவு கொடுப்பாங்க. அடிஷ்னலா ஆம்புலன்ஸ் சார்ஜ் எல்லாமே என்ன செய்யறது இதுல வந்து அப்ளிகபிள் ஆகுது. ஏர் ஆம்புலன்ஸும் இதுல வந்து 10% வரையும் அப்ளிகபிள் ஆகும். Facility of obtaining e medical ஆப்ஷன்ஸும் இதுல இருக்கு. Note applicable for the both silver and gold plan. So more or less எல்லாமே வந்து என்ன செய்யும், சிமிலராக தான் இருக்கும். ஒரு 2-3 லைன் மட்டும் என்ன செய்யுது, மிஸ்ஸிங் ஆகுது. அதை வந்து என்ன செய்யணும், நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ பெரும்பாலும் பாலிசி எடுக்கிறவங்க மற்ற விஷயங்கள் எதுவுமே என்ன செய்யறதில்ல, பார்க்கறது கிடையாது. இந்த டிடெக்ஷன் என்ன அப்படின்றத கரெக்டாக என்ன செய்யணும், நீங்க புரிஞ்சுக்கிட்டா தான் இந்த பாலிசி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ டிடக்ஷன்ல வந்து நார்மல் பிளான்லேயே டிடக்ஷன் பண்ணும்போது உங்களுக்கு ஏறக்குறைய 45% வந்து ஸ்டார் ஹெல்த்ல இருந்து உங்களுக்கு என்ன செய்யறாங்க, டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ரீசார்ஜ்லாம் வச்சிருக்காங்க, அது தேவையில்ல. இந்த ஒரு பாலிசி எடுத்தாலே உங்களுக்கு என்ன செய்யும், அது வந்து போதுமானது. தேவைப்படும் போது ரீசார்ஜ் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ஸோ இதுல வேற சொல்வதற்கு ஒண்ணுமே கிடையாது. மெயின் அதுதான். மற்ற எல்லாமே வந்து ஆவரேஜா மற்ற எல்லா கவரேஜும் அதுல வந்துடும். பட் இதை வந்து எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம குறைந்த அளவுல காப்பீட்டு எடுத்திருந்தீங்க அப்படின்னா அடுத்து ஒரு காப்பீடை வந்து எடுக்கிறதுக்கு மிகப்பெரிய தொகையை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதற்கு பதிலாக இந்த சர்ப்ளஸ் பாலிசி நீங்க எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிரீமியம் கம்மியா இருக்கும். அது எவ்வளவு வருதுன்னு வேணா என்ன செய்யலாம், ஒரு பார்வை பார்த்துடலாம். அதை நான் எவ்வளவு வருதுன்னு இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இது வந்து ஃப்ளோட்டரில் கொடுத்துருக்கோம். இப்போ இண்டிவிஜுவலில் பாருங்க, சர்ப்ளஸ் பாலிசி இண்டிவிஜுவல் சில்வர் பிளான்ல டிடெக்டபிள் 3 லட்ச ரூபா, சம் இன்சூர் 10 லட்ச ரூபா எடுத்துக்கிறாரு. அதாவது டிடெக்டெல்லாம் ஃபர்ஸ்ட் 3 லட்ச ரூபா செலவு வந்து என்ன செய்யறாரு, அவருடைய பொறுப்பு. பேலன்ஸ் எவ்வளவு வந்தாலும் அதை வந்து நிறுவனம் என்ன செய்யும், பொறுப்பு ஏற்றுக்கும். இது ஒருத்தவருக்கு வயது வந்து 46ல இருந்து 56 வயசு இண்டிவிஜுவல் பர்சனு, ஒரு மெம்பர் தான். அவர் வந்து 10 லட்ச ரூபா சம் இன்சூருக்கு எவ்வளவு கட்டுறாருன்னு பாத்தீங்கன்னா வெறும் 2684 ரூபா மட்டும் தான் கட்டுறாரு. ஓகேங்களா? இந்த 2684 ரூபா கட்டினாருன்னா அவருக்கு 10 லட்ச ரூபா ஏற்கனவே ஒரு பாலிசியில 3 லட்ச ரூபாய்க்கு அவர் கிட்டத்தட்ட எவ்வளவு கட்டுவார் அப்படின்னா ஒரு 15,000ல இருந்து 18,000 ரூபா வரையும் கட்டுவார். எக்ஸ்ட்ரா அவர் எவ்வளவு கட்டுறாரு, 2684 ரூபா கட்டும் பொழுது அவருக்கு மொத்தம் 10 லட்ச ரூபாய்க்கு கவரேஜ் கிடக்குது. இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கோல்டுக்கு வாங்க, அதே பர்சன் தான் இப்போ கோல்டு பிளான் எடுத்திருக்காரு. கோல்டு பிளான் போது உங்களுக்கு என்ன செய்யுது, ஆம்புலன்ஸ் சார்ஜ் எல்லா சார்ஜும் வருது. அதனால உங்களுக்கு என்ன செய்யுது, நிறைய விஷயங்கள் அந்த ப்ரீ எக்ஸிஸ்டன்ஸ் போஸ்ட் எக்ஸ்பென்சஸ் அந்த நாட்கள் கூடுதா அந்த ரீசனுக்காக கிட்டத்தட்ட இவங்க என்ன செய்யறாங்க, 9847 ரூபா வாங்குறாங்க. ஆனா எத்தனை சம் இன்சூரன்ஸ் பாத்துக்கோங்க, 1 கோடி சம் இன்சூருக்கு 9847 ரூபா தான் வாங்குறாங்க. ஸோ 50 லட்ச ரூபா செலவு வந்தாலும் நீங்க எவ்வளவுதான் கட்டியிருப்பீங்க பாலிசிக்கு? ஏற்கனவே ஒரு 3 லட்ச ரூபா பாலிசிக்கு 15ல இருந்து 18 ரூபாயும் பேலன்ஸ் இந்த சர்ப்ளஸ் பாலிசி 1 கோடிக்கு எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அடிஷ்னலா 9847 ரூபா மட்டும் இண்டிவிஜுவல் பர்சனுக்கு நீங்க கட்டுறீங்க. ஸோ அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். டிடெக்டபிள் ஆப்ஷன்ஸ் 3 லட்ச ரூபானா வேற ஒரு மெடிக்கல் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல நீங்க 3 லட்ச ரூபாயை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை நம்ம LIC நிறுவனத்திலேயே சாரி ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் இருக்கிறதையே பயன்படுத்திக்கலாம். அதுக்கு மேல வரக்கூடிய எந்த இதையுமே என்ன செய்யலாம், இந்த பாலிசியில நீங்க கவரேஜ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு அற்புதமான பிளான் உங்களுக்கு. இதே மாதிரி தான் ஃப்ளோட்டர்லையும் சில்வர் பிளானை பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா. ஃப்ளோட்டர்ல எவ்வளவு பாருங்க, 2 அடல்ட் 3 சில்ட்ரன் கொடுத்துருக்கோம். 10 லட்ச ரூபா சமைச்சு 3 லட்ச ரூபா வேற பாலிசி நம்ம கிளைம் பண்ணிக்கிறோம். பேலன்ஸ் இருக்கக்கூடிய சில்வர் பிளானுக்கு எவ்வளவு கட்டுறாங்க, வெறும் 3245 ரூபா மட்டும் தான் கட்டுறாங்க. 3ல இருந்து 10 லட்ச ரூபா வரை செலவு வந்துச்சு அப்படின்னா அதை தாண்டும் பொழுது இந்த பாலிசி உங்களுக்கு சர்ப்ளஸ் பிளான்ல ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இது வந்து கோல்டன் பிளானு. கோல்டன் பிளான் போது உங்களுக்கு என்ன செய்யலாம், 10 லட்ச ரூபா நான் கொடுத்துருக்கேன், 1 கோடி கொடுக்கல, அதுல தான் 1 கோடி கொடுத்துருந்தேன் இண்டிவிஜுவல்ல. இங்கே 10 லட்ச ரூபாய்க்கு எவ்வளவு வருது பாத்தீங்கன்னா 10,342 ரூபா வருது. ஸோ கோல்டுக்கும் சில்வருக்கும் உள்ள டிஃபரன்சியேஷன் இதுதான். ஓகேங்களா? ஸோ இண்டிவிஜுவலா போடும்போது 9,000க்கு 1 கோடி வரையும் போட்டோம். ஆனா ஃபேமிலியா வரும்போது ரிஸ்க் அதிகன்றனால என்ன செய்யறோம், நம்ம வந்து வெறும் 10,342 ரூபா மட்டும் தான் இதுல கொடுத்துருக்கோம். மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா யூடியூப்ல ஆட் டிஸ்கிரிப்ஷன்ல மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ ஒருவேளை உங்க முகவர் உங்களுக்கு அனுப்பியிருந்தாங்கன்னா கண்டிப்பா முகவர்களை கான்டாக்ட் பண்ணுங்க. மேலே ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.